வணக்கம்.
வணக்கம். நடிகர் vijay இன்னைக்கு தன்னுடைய அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகப்படுத்தினார். ஒரு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் அவர் தன்னுடைய அரசியல் கட்சியுடைய பெயரை அறிவித்தார், லெட்டர் பேரில் அறிவித்தார், நேரடியாலாம் அறிவிக்கலை.
அறிவிச்சார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொடியை அறிமுகம் பண்ணார்.
ம்
கொடிக்கான காரணத்தை நான் வந்து மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது அடுத்தடுத்து தடுமாறுறாரு vijay அப்படின்னு இப்போ கடுமையான விமர்சனத்துக்கு வந்திருக்கு. என்ன காரணம்னா, எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு ஆரம்பத்தில் சொல்லியிருக்கலாம், சொல்லலை. சரி, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, இந்த கொடியில் 2 யானை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வாகை மலர் இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அவர் சொல்லியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம்.
பட் இன்றைக்கும் அவர் சொல்லாமல் அடுத்த மாதத்துக்கு தள்ளி போட்டிருக்காரு. ஏன் இந்த விஜயுடைய இந்த அரசியல் பயணம் அடுத்தடுத்து தடுமாற்றத்தோடு இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன காரணம் சார் அதுக்கு காரணம்?
இல்லை, அது அவர் கட்சி கொடி பார்த்தீங்கன்னா புதுமையாக எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அப்படி எதுவும் இல்லை. ஏற்கனவே இந்த ஒரு சரத்குமார் கட்சியுடைய அந்த மாடல் கொஞ்சம் இருக்குது.
சரத்குமார் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி,
இவர் நம்ம கூபா கிருஷ்ணன் தமிழர் பூமின்னு ஒரு கட்சி வச்சுருந்தார்.
தமிழர் பூமி.
அந்த கட்சியினுடைய கொடி சாயல் எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக தான் அது இருக்குது.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் இருக்குல்ல, ஸ்பெயின் நாட்டுடைய கொடி அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்பெயினுடைய கொடி தான் அது. கரெக்டாக எடுத்துகிட்டு இந்த வாகை மலரை வச்சுருக்காரு.
வச்சிருக்காரு.
அதுதான் அது.
அது என்னென்னா, நம்ம வந்து அர்த்தம் நம்மளாக புரிஞ்சுக்கிறது என்னென்னா, வாகை சூடு, வாகைனா வெற்றிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா?
அது முழுக்க முழுக்க
அதனால வாகை மலர் வச்சிருக்காரு.
அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வெற்றி இது வாகை மலரோட போவாங்களாம்.
வாகை சூடுறது போவாங்க. அதனால அவர் ஆரம்பமே அப்படி வச்சிருக்கிறாரு.
அப்படிங்கிற மாதிரி.
இன்னொன்று, யானைன்னா இது சாதாரண யானைன்னு நினச்சிடாதீங்க. இது போர் யானை.
போர் யானை.
அதாவது யுத்தத்துக்கு கிளம்பியிருக்கேன், நான் வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஒரு யுத்தம் பண்ண போகிறேன்.
மாயாவதிட்ட இருக்கிற யானை,
அது சாதாரணமாக நடந்து போகுது, தெரு தெருவாக போகிற யானை மாதிரி அந்த மாதிரி.
பகுஜன் சமாஜில் இருக்கிற யானை.
இது கால்கள் ரெண்டையும் தூக்கி நிற்கிது இல்லை, இது யுத்தத்துக்கு தயாராக நிற்கிது.
ஓ,
ஆனால் யுத்தம் இப்போ தமிழ்நாட்டில் தேவையாங்கிறது அடுத்த,
அதெல்லாம் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கணும், அவர் சொல்லலை அது.
ஆமாம், அவர் சொல்லியிருக்கணும்.
பட் இப்போ பகுஜன் சமாஜ் வந்து இதில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, யானை விஷயத்தில் நீங்கள் வந்து அதை ஒதுக்கிடணும், இல்லைன்னா நாங்கள் கிரிமினல் வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம், சட்ட நடவடிக்கைக்கு.
அது இது பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஏன் இது வந்து ஏற்கனவே ஒரு தேசிய கட்சியோடைய சின்னம் யானைங்கிறது கூட விஜய்க்கு தெரியல, விஜயோட இருக்கிறவங்களுக்கு தெரியலையா?
இல்லை, vijay வந்து ஸ்டாராக பெரிய ஸ்டார் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அரசியலில் அவர் வந்து இன்னும் ஒரு பக்குவப்படலை.
கத்துக்குட்டு பக்கப்படலை.
அவருக்கு ஆலோசகர்களாக வந்து ஒரு நல்ல பக்குவப்பட்டவங்களா வச்சுருக்கணும். அவருக்கு வந்து நீங்கள் புஸ்ஸி ஆனந்தை வச்சுருக்கீங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து அவருடைய ஒரு தொகுதியில் ஒரு தடவை எம்எல்ஏவாக இருந்தவர். அவரெல்லாம் பாண்டிச்சேரியில், அது நம்ம நம்ம trichy எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வார்டு தான் அவருடைய தொகுதி.
பாண்டிச்சேரியில் ரெண்டு தெரு ரெண்டு சேர்ந்து
அந்த மாதிரியான இடத்துல தான் அவர் இருந்தார். அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடுறோம்னு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே அரசியலில் பழுத்த பழங்கள்லாம் நிறைய இருக்குது.
இருக்கா
அவங்ககிட்டலாம் கேட்டு ஒரு ஆலோசனை பெற்றுக்கணும்.
ஒரு ஆலோசனை வரணும். ஆமாம் ஆமாம்.
ஆலோசகர்கள், சரியான ஆலோசகர்கள் இவருக்கு வேணும்.
இல்லை இல்லை இல்லை
நம்ம அரசியலில் நம்ம கட்சி ஆரம்பிக்கும் போது எவ்வளோ நெருக்கடிகள் வரும் என்னங்கிறதெல்லாம் இவருக்கு உணர்ந்து அதை நம்ம எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கிறதுக்கு என்ன யுக்திகள் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு இவர்கிட்ட சரியான ஆள் இல்லை.
இல்லை. கிட்டத்தட்ட நீங்கள் இன்னைக்கு அவருடைய அரசியல் கட்சியுடைய இது கொடியுடைய அறிமுகம் இன்னைக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் மன்ற விழா மாதிரி நடந்தது.
இல்லை, அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கு.
ஏன் அப்பா அம்மா வந்தாங்க, குடும்பத்தில் வேறு யாருமே வரல. நீங்கள் மனைவி வரல, ஒரு மகன் பிள்ளைகள் ரெண்டு பேருமே வரல, மகளும் வரல.
பிள்ளைகள் வரல.
நீங்கள் அது வந்து தனிப்பட்ட விஷயமா இருந்தால் கூட நீங்கள் பொது வாழ்க்கையில் வந்துட்டீங்க. நீங்கள் அரசியல் கட்சியை வந்து நாங்கள் நாட்டை திருத்துறதுக்காக நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறவர் இன்றைக்கி முதல்ல தாய் தந்தையை ஒதுக்கி வச்சுருந்தாரு. இப்போ தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு.
ஆமாம்.
இப்போ பார்த்தா மனைவி மக்களை காணோம்.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னு அவர் விளக்கம் சொல்ல போகிறான்னு தெரில. தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும் இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் vijay அவர்களே.
ம். ம். ம்.
காரணம் என்னென்னா இது கடுமையான விமர்சனத்துக்கு வரும்.
ம். ஆமாமா.
நீங்கள் வந்து மனைவியை பார்த்துக்கல, மகன் மகளை பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இவர் எப்படி அரசியலில் பெரிய தலைவராகி முதல்வராகி இவர் என்ன எல்லாத்தையும் காப்பாற்ற போகிறாரு அப்படிங்கிற விமர்சனம் வரும்.
ம். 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 இல்ல, இப்போ அவர் வந்து பெரிய கதாநாயகன் தான் தமிழ்நாட்டுல.
பட்டு ஆமாம்
அதான் கதாநாயகன்னா தமிழ்நாட்டுல வந்து 100 பேர அப்படியே அடிச்சு சாய்ச்சிருவாரு.
ஆமாம்
ஒன் மேன் ஷோ தான் அங்க நம்ம தமிழ கதைகள பொறுத்தவரையில.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தனி ஒரு மனுஷனுக்காக உருவாக்கப்படுறது. அதே மாரி இந்த விழாவும் பாருங்க, தனி ஒரு மனுஷனுக்காக உருவாக்கப்பட்ட மாரி தான் இருக்குது.
இல்லை, அவராக வந்தார், அவராக கொடியை அறிமுகப்படுத்தினார், அவராக ஏற்றுனாரு, பேசுகிற போயிட்டே இருக்கார்.
அறிமுகப்படுத்துறாரு. அவரா பேசுறாரு. அவ்வளோதான். ஒரு ஆலோசகர்கள், ஒரு நல்ல கருத்தாளர்களை யாரையா கூட்டு வந்து பேச வச்சிருக்கணும்.
இந்த கொடியை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது சுதந்திர போராட்ட வீரர், இல்லை ஒரு பெரிய எழுத்தாளர், இல்லை யாராவது ஒருத்தர் அவருக்கு பிடிச்ச ஒருத்தர் பண்ணியிருக்கலாம்.
ஆ, ஆ, ஆ. அப்படி கொண்டு வந்திருக்கலாம்.
நீங்கள் லெட்டர் பேடும் அவரோட லெட்டர் பேடு கொடியும் இவர் தான் அறிமுகம் அப்படின்னா இவர் ரைட்டு.
பண்ணியிருக்கலாம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இவர் ஹீரோவாகவே இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஹீரோ நீங்கள்.
ம். ம்.
பட் அந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிறது வந்து நீங்கள் வெற்றி பெறணுமா வேணாமா?
இல்ல, நாளைக்கு மக்கள்கிட்ட போயெல்லாம் ஓட்டு கேட்கணும்.
போய் நிற்கணும் நீங்கள்.
நீங்க ஒரு தனிப்பட்ட ப்ரொடியூசர் பல கோடிகளை அள்ளி கொட்டுற மாதிரி இல்லை.
கரெக்டு, போய் ஆகணும், போய் ஆகணும்.
இது ஒவ்வொரு வீடு வீடா போய் ஓட்டு கேட்கணும்.
அவர் என்ன பண்ண, நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கடந்த காலங்களில் எம்ஜிஆர்னு நினைக்கிறாரு, எம்ஜிஆரை பற்றி பேசியிருக்காரு.
ஆமா. ம். ம். ஆ.
இந்த பாடல் ஒன்று வெளியிட்டாங்க.
ஆ.
இந்த பாடலில் எம்ஜிஆர் அண்ணாலாம் வர்றாங்க.
ம்.
எம்ஜிஆர் கிட்டத்தட்ட 15 வருஷம் 10 வருஷம் நீங்கள்
இல்ல, 20 வருஷத்துக்கு மேல இருந்திருக்காரு.
மக்களோட இல்லை அரசியல் சார்ந்த திரைப்படங்கள் அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திராவிட கழகம், முதல்ல காங்கிரஸ், திராவிட கழகம், அப்புறம் திமுகவில் இருந்து ஒவ்வொரு சினிமாலையும் ஒரு திமுகவுடைய கொள்கைகளையும் என்ன கோட்பாடுகளையும் அவர் வந்து கிட்டத்தட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு.
ஆ. ஆமா, ஆமா. ம். ஆ. ம். வந்திருக்காரு.
அதனால அவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம்.
அவரு திமுகவோட வளர்ந்தாரு, அரசு சினிமாவோட வளர்ந்தாரு.
வளர்ந்தார், கரெக்ட். வளர்ந்தார், கரெக்ட்.
வெறும் தனி சினிமா மாயை மட்டும் வச்சுட்டு வரல.
வரல வரல.
அப்புறம் அவர் எம்ஜிஆர் வந்து அரசியல் கட்சி தொடங்கும் போது இருந்த தமிழ்நாட்டு சூழல் வேற.
வேறு
இன்னைக்கு அந்த சூழல்லாம் இல்லை. அன்னைக்கு வந்து மக்கள் மனநிலை வேற மாதிரி இருந்தது. மக்கள் இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் அந்த காலத்தில் கிடையாது. அதனால் எம்ஜிஆரை தெய்வமாக பார்த்தாங்க மக்கள். இன்னைக்கு அப்படியெல்லாம் யாரும் பார்க்கல.
கிட்டத்தட்ட கமல் இதே மாதிரி தான் வந்தார். அவர் என்ன பண்ணாரு, இந்த யாருக்கும் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, தனக்கு மட்டும்தான் நினைச்சாரு.
ஆ ம் ஆ.
அதனால தான் அவரோட பயணம் செய்த பல பேர் இப்போ கட்சியில் இல்லை.
பல பேரை காணாம போயிட்டாங்க. இல்லை.
இதே ஒரு சூழ்நிலையை கிட்டத்தட்ட விஜயும் ஏற்படுத்துகிற மாதிரி தெரியுது.
ம். இப்போ தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு 10 நடிகர்கள் கட்சி தொடங்கினாங்க.
காரணம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு அந்த கட்சியெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல.
நடிகர் திலகமே ஒன்றும் இல்லாமல் போனார்.
ஒன்றும் இல்லாமல் போனார்.
எத்தனை எத்தனை ஜாதி, பெரிய ஜாதியை கொண்ட ஒரு பின்புலத்தோடு வந்தவர் அவர்.
ஆ வந்தவர்.
அவராலே சோபிக்க முடியல.
ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் மக்களோட மக்களாக பயணித்தாதான் அரசியலில் ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும்.
சினிமாங்கிறது வேற, கேரவனில் போய் உட்காந்துக்கலாம், நீங்கள் சினிமா ஒவ்வொரு சீனுக்கும் போய் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வரலாம்.
ம். ம்.
இங்கே அப்படி இல்லை, நடைப்பயணம் போகணும், நீங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்துக்கு போகணும், மணிக்கணக்காக உங்களுக்காக வெயிட் பண்ணுவான்.
ம். ம்.
நீங்கள் எல்லாத்தையும் எந்த அலுப்பு பார்க்காம போய் ஆகணும்.
ம்.
பட்டு கரெக்டாக 9:30க்கு வந்து உனக்கு மெர்சிடஸ் பென்சிலை வந்து இறங்கி கொடியை ஏற்றிட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்து பென்சில் போகிறது, BMW காரில் போகிறதுங்கிறதெல்லாம் அரசியல் கிடையாது.
ம்.
நீங்கள் டிவி இன்றைக்கி live காட்டுவாங்க, இன்றைக்கி டிஆர்பிக்காக அவங்க எல்லாமே பண்ண தான் செய்வாங்க.
ம்.
பட் அதில் நீங்கள் ஜெயிப்பீங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி.
<laughs>
இதில் இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சிகள் அவர் ரொம்ப பெருசாக உச்சமாக நினச்சிக்கிட்டு இருக்கிற பல அரசியல் பிரமுகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கூட ஒரு வருத்தத்தை ஏற்படுத்திடுச்சு.
ம்.
காரணம் என்னென்னா, ரொம்ப சாதாரணமாக நடத்திட்டாரு. பட் அதை வந்து பத்திரிகையாளர்களை அவர் ஏன் சந்திக்க மறுக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய,
இல்ல, பத்திரிகையாளர்களுக்கே ஒரு எல்லை போட்டு அதுக்கு இங்க வரக்கூடாதுங்கிற மாதிரி இருந்தாருன்னா, முதல்ல எந்த ஒரு அரசியல் தலைவரோ ஒரு கலைஞரோ அவங்களுக்கு துணை வந்து பத்திரிகை தான்.
நீங்கள் அதை வச்சு தானே நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரொபகண்டா அங்கே தானே ஆரம்பிக்குது.
ஊடகங்களும் பத்திரிகை இல்லைன்னா நீங்க எப்படி வளர முடியும்?
அதுதான் முதல் பிரச்சாரம் உங்களுக்கு.
ஆ முதல் பிரச்சாரம்.
என்ன உங்களுக்கு பிரச்சாரமே அது.
இன்னைக்கு ஒவ்வொரு பத்திரிகைக்காரங்களும் ஒவ்வொரு ஊடகத்தினரும் இவரை பற்றி என்ன கருத்து சொல்றாங்க, அதுதான் மக்களுக்கு போய் ரீச் ஆகும்.
ஆமாம்,
நீங்க பேசுகிற பேச்சு ஆ
ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு பதில் சொல்கிறதவே ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அபிப்பிராயம் வரும்.
ஆ ஆ
சும்மா சொல்லணும், நம்ம நினச்சது நடிகர் vijay வேற மாதிரிலாம் இருக்காரு, ஒவ்வொரு கேள்விக்கும் ரொம்ப அழகாக பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அவருக்கு ஒரு ரசிகரை ஏற்படுத்தும்.
ம் ஆ ஏற்படும்.
அரசியலில் வந்து மிகப்பெரிய அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அது. பட் அதெல்லாம் தவிர்க்கிறாரு. என்ன காரணம்னு தெரியுது. வந்தால் ஒரு மீட்டிங் நடத்தி ஒரு 10 நிமிஷம் அவரே பேசிட்டு போயிடணும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் அவருக்கு வெற்றியை தருமா அப்படிங்கிற கோட் படம் வர வேற. பட்டு தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சி வேற. அதை அவர் சரி பண்ணிக்கலைன்னா இந்த மிகப்பெரிய வெற்றியை அரசியலில் பெறுவாராங்கிற ஒரு கேள்விக்குரிய இந்த ஒரு 4-5 மாசத்துலேயே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு விஜயோடைய செயல்பாடுகள்.
இல்லை, இது வரைக்கும் பிப்ரவரியிலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் அவருடைய அரசியல் பயணத்தில் பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. அப்படி இந்த கொடி அறிமுக விழாவிலேயாவது பத்திரிகையாளர்களை சந்தித்து மாநாடு அடுத்த மாதம் போட்டிருக்கேன், என்னுடைய கட்சி கொள்கை இதுதான், கொள்கையை வேணால் நீங்கள் அங்கே மாநாட்டில் சொல்லுங்கள், மாநாட்டு தேதியை அறிவிச்சிருக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க. கரெக்டு.
கொடியினுடைய நோக்கம் என்ன, இந்த கொடிக்கு ஒவ்வொரு கலருக்கும் என்ன பொருள், ஒவ்வொரு நீங்கள் யானை சின்னம் போட்டிருக்கீங்க அதுக்கு என்ன அர்த்தம், வாகை மலருக்கு என்ன அர்த்தம், இதெல்லாம் சொல்லி கொஞ்சம் நீங்கள் பேசியிருந்தீங்க.
கட்சி பெயரடா. கரெக்ட்.
பத்திரிகையாளர்களோட உரையாடுங்க. ஏன் நீங்கள் பத்திரிகையாளர்களை இப்படி ஒதுக்குறீங்கன்னு தெரியல.
பயம்னு நினைக்கிறேன். ஏதாவது தடுமாறிடுவோன்னு பயப்படுறாரு.
ஆமாம்,
காரணம் என்னன்னா ஏதாவது வார்த்தைகள் தடுமாறி உண்மைதான், இல்லைன்னா மாற்றம் இல்லை செய்யும்.
இல்லை தடுமாற்றம் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பா ஜெயிச்சாகணும் அவரு.
தடுமாற்றத்திலிருந்து தான் நீங்கள் டெவலப் ஆகணும். ஆமாம்,
அதனால vijay வந்து தன்னுடைய அணுகுமுறையை, அதாவது சினிமா வேறு அரசியல் வேறுங்கிறத ரெண்டு விஷயத்தையும் பிரித்து பார்த்து அரசியல் நிகழ்ச்சிகளில் தன்னுடைய அணுகுமுறையை மாற்றினாதான் அவருக்கு 2026ங்கிறது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்.
பார்த்து
இல்லைன்னா இவரும் பலர் நடிகர்கள் போல கரைந்து போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் பலருடைய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது, பலருடைய வருத்தமாகவும் இருப்பார். இன்னும் அவருடைய ஆமாம் ஆமாம்
இல்லை, இன்னைக்கு கருத்து சொன்னவங்களும் அதுதான் சொன்னாங்க. பெருசாக எதிர்பார்த்தோம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் எல்லா பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருக்குது.
கரெக்டு கரெக்ட். ஆமாம்,
அவர் வந்து தன்னுடைய இதுவரைக்கும் குழப்பமாக தான் இருந்த மாதிரி இருக்குது. சரியான ஆலோசகரை வச்சுக்கிட்டு அவர் இனியாவது காலங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறினா தான் வெற்றிங்கிறது கட்சி பேரில் மட்டும் இல்லாமல் அவருடைய அரசியல் பயணத்திலையும் இருக்கும். இல்லைன்னா கட்சி பேரில் மட்டும்தான் அந்த வெற்றி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உள்ள நிலைமை அவருக்கு.
மாநாடையும் திட்டமிட்டு இதே மாதிரி இல்லாமல் குழப்பம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கருத்தரங்கம், அவருடைய கொள்கைகள், இது மாதிரி விஷயங்கள் பண்ணார்னா தான் நல்ல ரீச்சாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் சுவாமிதாஸ்.
நான் செந்தில்வேல்.